அஸ்ஸலாமு அலைக்கும். Hello friends, welcome to Samayal Manam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியான Chana masala எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த Chana masala பார்த்திங்கன்னா சப்பாத்தி பூரியோட மட்டும் இல்லாமல் ரைஸோட சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே அருமையாக இருக்கும். வாங்க அந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த Chana masala பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பேன் அடுப்பில் வச்சு நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு மிதமான தீயில இதை வந்து கரிஞ்சிடாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டு வந்ததுக்கப்புறமா இதை ஆற வச்சுட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூட பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நறுக்கிட்டு சேர்த்துருக்கேன். கூடவே ரெண்டு தக்காளியும் வந்து நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். அடுப்பில் ஒரு குக்கர் வச்சு நல்லா காஞ்சதுக்கப்புறமா இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு அன்னாசி பூ சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு சின்ன துண்டு பிரியாணி இலை சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இது கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா தாளிச்சதுக்கப்புறமா கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கினதுக்கு அப்புறமா இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துட்டு கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போய் இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அதுக்கப்புறமா இது கூட ஓவர் நைட் ஊற வச்சுருக்க கொண்டக்கடலையை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மசாலாவோட இந்த கொண்டக்கடலையை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் மிக்சி ஜார் அலசிட்டு தண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே இன்னொரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். மொத்தமாக நான் இதில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது ஒரு தடவை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா குக்கரை மூடிட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட ரொம்ப ரொம்ப டேஸ்டியான Chana masala ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு. கடைசியாக கொஞ்சமாக மல்லியில சேர்த்துக்கலாம். இந்த Chana masala பார்த்திங்கன்னா நல்லா சுட சுட பூரி சப்பாத்தியோட சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே அருமையாக இருக்கும். சுடுசோரோட சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. பாய்.